श्री राम, जय श्री राम। करेंगे மேடம், करेंगे करेंगे. பாலம் சட்டப்பேரவை தொகுதியில நம்முடைய அற்புதமான வேட்பாளர் குல்தீப் சோலங்கி அவர்களுக்கு இவிஎம் மிஷின்ல முதல் பட்டனை நீங்க அமுத்தி அவரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக இங்கே வந்து கொண்டிருக்கின்றோம். என்னோடு நம்முடைய தர்ம போராளி பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தேசிய செயலாளர் மூத்த தலைவர் அண்ணன் ஹெச் ராஜாஜி அவங்க இருக்கிறாங்க. இந்த பகுதியினுடைய ஒன்றிய தலைவராக இருக்கக்கூடிய தேவேந்திர சௌஹான் அவர்கள், இந்த தமிழர் என்கிளேவ், இது ஃபுல் தமிழர்கள், கிட்டத்தட்ட எட்டு தெருவுல நம்முடைய தமிழ் சொந்தங்கள் தான் இருக்கிறாங்க. சேலம் பகுதி, நம்முடைய மதுரை பகுதி, திருநெல்வேலி, திண்டுக்கல், எல்லா பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அண்ணனுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக்கிறேன். டெம்பிள் கமிட்டியில் இருக்கக்கூடிய மாதேஸ்வரம் அவர்கள், சிவமுருகன் அவர்கள் இருக்கிறாங்க, அவர்களும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பு தலைவர்கள், அந்த கடுமையாக களப்பணி செய்யக்கூடியவர்கள், முக்கியமாக முக்கியமாக இந்த பகுதியினுடைய கவுன்சிலராக இருக்கக்கூடிய அண்ணன் ராஜ்குமார் அவர்கள் இருக்கிறாங்க. அற்புதமா நம்மளுடைய அண்ணன் ஹெச் ராஜாஜி அவங்க நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. Ninety three to ninety eight इधर bjp सरकार था. उसके बाद ट्वेंटी फाइव इयर्स, पंद्रह पंद्रह वर्ष कांग्रेस सरकार में था, दस साल आप सरकार में था. आप दिल्ली में पूरा आप एक एक मन, आपका मन में आप दा आप नहीं चाहिए, हमारा को bjp चाहिए. ट्वेंटी ट्वेंटी फाइव इलेक्शन में पूरा सेवेंटी सीट्स में नमक नमक हमारा को भाजपा सरकार चाहिए, विकास चाहिए, डेवलपमेंट चाहिए. एच राजा जी बोला इधर आप रास्ते अब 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 जो पूरा इधर पूरा खराब हो गया, पूरा खराब हो गया. जोगी चुपड़ी थाउजेंड फोर हंड्रेड क्लस्टर से आप भाजपा ई बार we have promised thousand four hundred clusters में we will give पत्रा दे दूंगा. उसके जन क्या है, मोदी जी नाम में पूरा सेंट्रल गवर्नमेंट स्कीम पूरा जे जे क्लस्टर में ई बार आऊंगा. அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. அதனால நம்ம எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், இன்னும் இரண்டு நாட்கள் தான் இருக்கு. பிப்ரவரி पांच तारीख में पूरा आप कमल बटन, कमल बटन ने भाजपा का, नरेंद्र मोदी जी का आप वोट डालो जी. अच्छा प्रकाश, अच्छा विकसित दिल्ली के मिला नेक्स्ट फाइव इयर्स में अच्छा पॉसिबिलिटी है. आप ई बार bjp सरकार का आप वोट देना पड़ेगा जी. एक नंबर बटन में ई ई ई कॉन्स्टिट्यूएंसी में, पालम कॉन्स्टिट्यूएंसी में एक नंबर बटन में सोलंकी साहब का आप वोट देना पड़ेगा. हमारा घर का आदमी है, राजा जी बोला. மத்த உங்க எல்லோருக்கும் மறுபடியும் அன்பார்ந்த வேண்டுகோளை வைக்கின்றேன். தமிழ் சொந்தங்க, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டுல மாற்றம் ஆரம்பிச்சிருச்சு, அங்கே bjp எல்லா பக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. டெல்லியில ஏழுக்கு ஏழு லோக்சபா தேர்தலில் ஓட்டு போட்டீங்க. இந்த முறை பாலம் சட்டப்பேரவை தொகுதிக்கும் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். வாக்களிச்சா என்ன கிடைக்குங்க? एक एक महिला का two thousand five hundred rupee per दो सौ Two thousand five hundred. இது பாருங்க, கையில பாருங்க, பத்திரம் இருக்கு பாருங்க, பத்திரம் இருக்கு. பெண்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு, கர்ப்பிணி பெண்களுக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய். கர்ப்பிணி பெண்களுக்கு கேஸ் சிலிண்டர் பாஞ்சோ ஐநூறு ரூபாய்க்கு இரண்டு சிலிண்டர் ஹோலி தீபாவளிக்கு இலவசம். ஐந்து ரூபாயில அட்டல்ஜி கேண்டீன், ஐந்து ரூபாயில சாப்பாடு. உயர்கல்வி போட்டித் தேர்வு, நம்முடைய மாணவர்கள் யாரெல்லாம் போட்டித் தேர்வுக்கு தயாராகிறாங்களோ ஒரே சமயத்துல பதினைந்தாயிரம் ரூபாய். அதன் பிறகு அவர்கள் அப்ளிகேஷன் கொடுக்கிற ஃபீ இரண்டு முறை மாநில அரசு bjp அரசு உங்களுக்கு திரும்ப கொடுத்துரும். ஆயுஷ்மான் பாரத் திட்டம் டெல்லியில இல்ல. இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா அஞ்சு லட்சம், டெல்லிக்கு மட்டும் பத்து லட்சம். அஞ்சு லட்சம் மோடி ஐயா கொடுக்குறாங்க, அஞ்சு லட்சம் மாநில அரசு, பத்து லட்சம் கிடைக்குது. அறுபது வயசுக்கு மேல உதவித்தொகை ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு, எழுபது வயசுக்கு மேல ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரமா உயர்த்தி இருக்கிறாங்க. அதனால் நிச்சயமாக இந்த முறை நீங்க எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். விகாஸ் நம்ம வீட்டுக்கு வரணும், டெவலப்மெண்ட் வரணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் இந்த எட்டு தெருவுல தமிழ் ஆன்கிளேவ்னே பேரு பாலம்ல எல்லாரும் சோலங்கையாக்கு முதல் பட்டன்ல bjpக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தன்யவாத், நன்றி.
Thank you sir. आप तो आपने हमारे कुलदीप भाई साहब के लिए कंपेनिंग किया, दिल से आपका thanks. पूरे भारतीय जनता पार्टी आपको दिल से thanks बोलता है। भारत माता के, भारतीय जनता पार्टी के, भारतीय जनता पार्टी के।